பிரச்சனைக்கு மேல பிரச்சனை. 6 பிள்ளைகள், பிஞ்சு பிஞ்சு குழந்தைகள் வீட்டில். இந்த குழந்தைகள் எல்லாம் உம்மா இல்லாம சின்ன பிள்ளைகள் அவங்க அப்பெல்லாம் அந்த பிள்ளைகள்லாம் இருக்கிற நேரம் ரசூல்லா மனைவி மௌத்தாகிறாங்க. ரசூல்லாவுடைய அபூ தாலிப் மௌத்தா போறாரு. வெளியில போனா பாதுகாப்புக்கு நின்றவர், ஆறுதல் சொல்றவர் அவர் போயிட்டாரு. வீட்டுக்குள்ள வந்து ஆறுதல் சொல்றவங்க போனா எப்படி இருக்கும்? ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, ஆயிஷா அல்லாஹ் என்ன செய்தான் தெரியுமா? என் கவலை, அவ்வளவு கவலை, குர்ரத்தாயின், என் கண்ணுக்கு குளிர்ச்சியை தந்தான், தொழுகையை தந்தான். எப்படி சொன்னாங்க? ஆயிஷா, அல்லாஹ் என்னை அழைத்தான், நான் போனேன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார் ஒரு இடத்துல சித்ரத்துல் முன்தால், யா ரசூலல்லாஹ், இதுக்கு மேல் யாருமே போனது இல்லை, எனக்கும் அனுமதி இல்லை யா ரசூலல்லாஹ். எல்லா நபிமார்களையும் வந்து சந்தித்தவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், யா ரசூலல்லாஹ், இதுக்கு மேல் யாருமே போனது இல்லை சித்ரத்துல் முன்தஹா, எனக்கும் அனுமதி இல்லை, உங்களை அல்லாஹ் அழைக்கிறான், போங்கள் யா ரசூலல்லாஹ். ரசூலுல்லாஹ் மேல போறாங்க. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் பேசுறான். ஆயிஷா நாய் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், கதையை கேட்டுட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய கவலைக்கு அல்லாஹ் கொடுத்த மருந்து என்ன? அல்லாஹ் தொழுகையை கொடுக்கலாம் நபியே, வஹி தொழுங்க. மேல எடுத்து அல்லாஹ் தொழுகையை கொடுக்கிறான். மூசா நபியை கிட்ட எடுத்து அல்லாஹ் கல்லம் அல்லாஹ் மூசா தக்லீமா, மூசா அலைஹிஸ்ஸலாமோட அல்லாஹ் பேசுறான், மேல எடுத்து அல்லாஹ் இதாக்குறான். ஆயிஷா நாய் கேட்கறாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க மேல போனீங்களா? அல்லாஹ் பாத்தீங்களா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் பாத்தீங்களா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆயிஷா ஹுவ நூறு அன்னாகுரா, அவன் ஒளிமயமானவன், அவனை எப்படி பார்க்கிறது ஆயிஷா? வல்லாஹி நான் அல்லாஹ்வை பார்க்கல, இந்த உலகத்துல ஒரு ஜீவனும் ரப்புல் ஆலமீனை பார்க்கல, அவனை நான் பார்க்கல ஆயிஷா. அல்லாஹ் எனக்கு தொழுகையை தந்தான், அரவணைச்சு என்னை கூப்பிட்டு அல்லாஹ் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டான், என்னை எனக்கு தொழுகையை தந்தான் ஆயிஷா. நான் அல்லாஹ்வை பார்க்கவில்லை ஆயிஷா, இந்த தொழுகை என்னுடைய கண்ணை குளிர வைக்கிறது ஆயிஷா. தேம்பி தேம்பி அழுதார்களே, அல்லாஹ் கொடுத்த முறை, அந்த தொழுகையை பெற்றுக்கொண்ட விதம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே கல்வை மாத்தும். ஆயிஷா நாயகி சொன்னாங்க, ஒரு நாள் ராத்திரி நானும் ரசூலுல்லாஹ் ஒரு போர்வையில், ரசூலுல்லாஹ் திடீரென்று ஜிர்னி ஆயிஷா, ஆயிஷா என்ன விட்டுருங்க ஆயிஷாண்டாங்க. ரசூலுல்லாஹ் எழும்பினாங்க. சூரத்து ஆல இம்ரானுடைய வசனம் இறங்கின 192வது வசனம் எழும்பினாங்க ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் தொழுதாங்க. அந்த மாதிரி அழுததை நான் பார்க்கவே இல்லைன்றாங்க. குர்ஆன் எங்களை அழ வைக்கும், குர்ஆன் எங்க கல்பை மாத்து. இன்னமும் நாங்க அடாவடித்தனத்தை உடலண்டா, இன்னும் எங்க பேச்சில பக்குவம் இல்லைண்டா. இபாதுர் ரஹ்மான் அல்லதீன யம்ஷூன அலல் அர்லி ஹவுனா, இபாதுர் ரஹ்மான்கள் பக்குவமாக நடப்பாங்க, ரொம்ப அழகாக பேசுவாங்க, ரொம்ப கண்ணியமாக நடப்பாங்க. இவைகள் எல்லாம் இன்னும் வரவில்லைன்னா வல்லாஹி நம்ம குர்ஆனை ஓதி இருக்கிறோம், உள்ளக்குள்ள சேரல. ஒரு ஆள் தொழுகிறாரு, இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஹி வல் முன்கர், தொழுகை என்ன செய்யும்? கெட்ட மானக்கேடான காரியத்தையும் தடுக்கும். ஒரு ஆள் படத்தை பார்க்கிறாரு, ஃபுல்லாவே தொழுகிறாரு. இப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? அல்லாஹ் சொல்றான், ஒரு பாவம் செஞ்சா கூட உடனே அவர் திருந்திருவார், யா அல்லாஹ் என்ன மன்னிச்சிரு. தொழுகிறவர் பாவம் செய்ய மாட்டார்னு சொல்லல, பாவம் செஞ்சா கேட்பார் அல்லாஹ். ஆனா நான் கேட்கிற கேள்வி என்னண்டா, ஒரு ஆள் பச்சை விபச்சாரத்தை பார்த்துட்டு அவர் தொழுவார் அஞ்சாவது.
நீங்க தொழல நாங்க சொல்ல மாட்டோம், நீங்க தொழுகை நினைச்சிட்டு வேற என்னமோ செய்றீங்கன்னு அர்த்தம். ஒரு ஆள் கிளாஸுக்கு வர்றாரு, படிக்கிறாரு, அவரும் ஸ்கூல்ல தான் இருக்கிறாரு, ஃபைனல் எக்ஸாம்ல வழங்கும் ஃபெயில் ஆயிட்டார். ஓ, நீங்க படிக்கவே இல்லை, ஸ்கூலுக்கு வந்திருக்கிறீங்க, பள்ளிக்கு வந்தீங்க, தொழுவுறன்னு வேற என்னமோ செஞ்சிருக்கிறீங்க. இந்த மாற்றம் வரலண்டா என்னமோ அவங்க ஜமாத்தில் இருந்தாங்க, பள்ளியில இருந்தாங்க, எல்லாம் இருந்தாங்க, மாற்றம் வரவில்லைண்டா அவங்க இன்வால்வ் ஆகி சும்மா ஏதோ செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹ் சொன்ன தொழுகையை தொழலன்னு அர்த்தம். இப்ப பாருங்க, அல்லாஹ் கூப்பிடுறான்.